Thoothukudi meenavan எல்லாரும் நெத்திலி எப்படி காய போடணும்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. நான் நெத்திலி எப்படி காய போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கேன். அது போக அதில் என்னென்ன வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் காமிச்சிடுறேன். நான் பாருங்கண்ணா, நான் விவசாயத்தில் நெல் எப்படி சாகுபடி பண்ணுவாங்களோ அதே மாதிரி தான் மீனையும் கடல்ல இருந்து நாங்கள் மீனை பிடிச்சிட்டு வந்துடுவோம். ஏன்னா அது வந்து மீன் பிடிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. கடலில் வந்து ஒரு 80% வேலை இருக்கும். ஏன்னா வேலை வந்து சாதாரணமாகவே இருக்காது, அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அந்த வேலையை கடந்து அந்த மீனை பிடிச்சி கொண்டு வந்து கரைக்கு கொண்டு வந்து அந்த கரையில் வந்து என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நாங்கள் வந்து மறுக்குன்னு சொல்லுவோம். வலை இருக்குது, இது ஒரு வலை. இந்த வலையை வந்து இப்படி கீழே விரிச்சிட்டோமா, மண்ணுக்கும் அந்த கருவாடுக்கும் நடுவில் இருக்கிறது தான் இந்த வலை. இந்த வலைக்கு மேலே என்ன பண்ணுவோம்னா, இந்த நெத்திலி கருவாடு, நெத்திலி மீனை வந்து காய போட்டுருவோம். இங்கே இருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் இருக்குது பாருங்கள், இங்கே இருந்து அப்படியே காய போட்டிருக்கோமா, முழுக்க அப்படி காய போட்டுறாச்சு இந்த நெத்திலி மீனை. இது கொஞ்சம் நேரம் காயணும். நல்லா காஞ்சதுக்கப்புறம் இந்த தண்ணி எல்லாம் கீழே உஞ்சினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் இன்னொரு வேலை இருக்குது, வாங்க பார்க்கலாம். இப்போ நெத்திலி மீனை காய போடுறக்காண்டி வலையை விரித்து வச்சுட்டு போய்கிட்டே இருக்குமா கொண்டுட்டு. இப்போ என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நெத்திலி மீன் காஞ்சதுக்கப்புறம் அதை வந்து கிண்டி விட்டுட்ருக்கோம். இது வந்து கிண்டி விடுறதுன்னு சொல்லுவோம். கீழே உள்ள நெத்திலி அப்படி தலையெல்லாம் பிறண்டு மேலே வந்துடும், மேலே உள்ள நெத்திலி கீழே போயிடும். அப்படின்னா அந்த காத்தோட்டமும் நெத்திலி கருவாடுக்கு மீனுக்கு வந்து வரும். அது போக சூரிய வெளியும் அதில் படுறனால நம்மளுக்கு நெத்திலி காய் வந்து சூப்பராக இருக்கும். ஏன்டா நம்மளுக்கு வந்து கடல் காற்று நேரடியாக நம்ம கருவாடெல்லாம் அப்படியே பாயுங்க. அதனால நம்ம நெத்திலி கருவாடு வந்து அவ்வளோ சூப்பராகவே இருக்கும். இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, பிடிச்சிட்டு வந்து இப்படி காயே போட்டுட்டோம்னா ஒரே பக்கமும் போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கீழே உள்ளது எவ்வளோ நேரம் ஆனாலும் அவ்வளோ சீக்கிரம் காயாது. அதோட கலர் மாறிடும். அது போக பார்த்தீங்கன்னா அந்த புழுவும் வைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நாங்கள் நெத்திலி மீன் பிடிச்சிட்டு வந்த உடனே இப்படி காய போட்டுருவோம். அந்த கிண்டி பிரட்டி விடுறோம்ல, அப்படி பிரட்டி விட்டால் தான், யாராக இருந்தாலும் மீன் பிடிச்சிட்டு வந்தால் இப்படி பிரட்டி விட்டால் மட்டும்தான் அந்த நெத்திலி கருவாடோட கலரும் நல்லாயிருக்கும், அந்த நெத்திலி கருவாடோட தன்மையும் நல்லாயிருக்கும். ரொம்ப நாள் நம்ம வச்சு சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்குங்க. இந்த வேலை எப்போ எல்லாருமே பார்த்துடணும் கண்டிப்பாக. நெத்திலி மீனை பிடிச்சிட்டு வர்றதுன்னு சர்வ சாதாரணம் கிடையாது. இப்படி கிண்டி விடும்போது வந்து நம்மளுக்கு வந்து குறுக்கு வந்து ரொம்ப வலிக்குண்டா. நம்ம அவ்வளோ தூரம் அப்படி குனிஞ்சு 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 இப்படியே கிண்டிக்கிட்டே வந்துக்கிட்டே இருக்கணுங்க. பெரிய வேலை இருக்குது. என்ன வேண்டாம், நெத்திலி மீனில் கிடக்கிற ஒவ்வொரு மீன் கிடக்கும்ல. இப்போ அந்த காரல், இந்த பொடி காரல் கிடக்கா, இந்த காரெல்லாம் தனித்தனியாக பிறக்கணும். ஏன்னா ஒரு மீனை நம்ம கொடுத்தோம்னா அது தனியாக தெளிவாக இருக்கணும். இப்போ நீங்கள் பார்க்கும்போது இதில் வந்து ஒரு 3 டைப்பான மீன் கிடக்கு. நெத்திலி காரை கிடக்கு, அதுக்கப்புறம் நெத்திலி கருவாடு வந்து பெருசு கிடக்கு, அதுக்கப்புறம் பொடி நெத்திலி கிடக்கு. இந்த 3 நெத்திலியும் தனித்தனியாக பிறக்கணும். அந்த நெத்திலி பார்க்கும்போது எவ்வளோ பல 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 பலன்னு இருந்தாருங்க, சூப்பராக இருக்கும், நல்லா கல கல கலன்னு இருக்கும். இதில் இந்த பெரிய நெத்திலி, வெள்ளை நெத்திலின்னு சொல்கிறேன், அந்த பால் நெத்திலி இதுவும் தனியாக பிறக்கிடுவாங்க. இந்த ஒவ்வொரு ஆளை பிறக்கிட்டு இருக்காங்க பாருங்க. அப்படியா?
மேலே ஒரு 3 5 வட்டம் இருக்கு. நீ பேசி நீ திண்டுக்கப்பா, நீ அவ்வளோ பேர் திண்டு மிச்ச இது கிடந்தா போட்டுக்க.
அதான் பரவாயில்லையே, உங்களுக்கு எல்லாம் வந்துட்டு என்ன சா. ஏன் அப்படிப்பட்ட கம்பெனி, முரட்டு கம்பெனி. வாழைப்பழம் அப்புறம் வெறுமனே இதாக இருக்குது. ஐயய்ய, கலரு வித்தியாசமான கலராக இருக்கே. ஆ இல்லை இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க சார். இல்லை, நீங்கள் தான் பழம் நல்லா சாப்பிடுவீங்களா? இல்லை, நீங்கள் தான் பழம் நல்லா சாப்பிடுங்களா? சாப்பிடுங்க வீட்டில் இருந்து. இல்லை, நீ சாப்பிடுங்க. பொறுமையாக உட்காந்து பிறக்கணும். இப்போ வியாபாரிகள்லாம் மொத்தமாக வந்து என்ன நாங்கள் தனித்தனியாக விற்க போகிறது கிடையாது. இந்த கம்பெனியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மொத்தமாக விற்போமா. விற்கும்போது வியாபாரி பார்த்துட்டு 1-2 காரில் கடந்தால் கூட என்ன கலசல் கலக்கு அப்படின்னா விலையை குறைக்கணும்னு சொல்லிட்டு குறைச்சிருவாங்க. அதுக்காக நாங்கள் என்ன பண்ணுறோம், மெனக்கெட்டு இந்த அடிக்கிற வெயில் எதையுமே பார்க்க மாட்டோம். அந்த வெயிலையும் உட்காந்து தனித்தனியாக அந்த கலசை வந்து பிறக்கிக்கிட்டே இருப்போங்க. இதில் இன்னொன்றுங்க, இதில் வெயில் அடிச்சிச்சு, வெயில் அடிக்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதே இது மழை பேஞ்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் அடியும் பிடியுமா வந்து இந்த நெத்தில எல்லாத்தையும் கூட்டி தார்பாய் வச்சுருப்போம். அந்த தார்பாயை வந்து மேலே வந்து பொருத்தி போட்டுருவோம், மழை தண்ணி உள்ளே போகாத அளவுக்கு. ஏன்டா கடல் தண்ணி பட்ட இடத்துல நல்ல தண்ணி பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, இந்த நெத்திலி வந்து கலர் மாறிடும், புழு வந்து சீக்கிரம் பிடிச்சிரும். அது வந்து இந்த நெத்திலி காய வச்சாலும் எங்களுக்கு வந்து அந்தளவு திருப்தியாக கொடுத்த மாதிரி இருக்காது. அந்த நெத்திலி என்ன பண்ணுவோம்னா கோழி தீவனத்துக்காண்டி அனுப்பி விட்ருவோம். மழை பெஞ்ச நெத்திலி மழையில் அடிபட்டுச்சுண்டா, மழையில் அடிபடாமல் இருந்தால் மட்டும்தான் வியாபாரத்துக்குன்னு கொடுப்பாங்க. மற்றது கோழி தீவனத்துக்கு அரைச்சி கோழிக்கு இறையாவே போட்டுருவோங்க. இந்த இதில் கிடக்கு பார்த்தீங்களா, 1-2 காரல், இது எல்லாத்தையும் அடிப்பா ஒன்று ஒன்றா பிறக்கிறவங்க. இப்படி தான் பிறக்கிறது. இதை பிறக்குன்னா இந்த நெத்திலி மட்டும் தனியாக எடுக்கும். இதில் இந்த வெள்ளை நெத்திலி, இந்த பால் நெத்திலி தனியாக பிறக்கிற வேண்டியது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கருப்பு நெத்திலி மட்டும் கிடக்கும். அவ்வளோதான் நெத்திலியோட வேலைகளே இவ்வளோ தான். நெத்திலி கருவாடை கொண்டு வந்து அங்கேருந்து நல்லா பரசி, மண் இருக்கா, இதெல்லாம் மண் தனியாக கிடக்கா, கூடையில் வச்சு பரசுவோம். பரசி எடுத்துட்டு இப்படி மூடையை பிடிச்சி கம்பெனிக்கு ஏற்றி விட்டுருவோம். அவ்வளோதான். இந்த மூடையை பிடிச்சி கம்பெனிக்காரங்க வந்து நெத்திலி சைஸை பார்த்துட்டு அள்ளி பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் உள்ளே முதற்கொண்டு உள்ளே அள்ளி பார்ப்பாங்க. அள்ளி பார்த்துட்டு எப்படி இருக்குது எது இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதோட விலை வைப்பாங்க. ஒரு 4-5 வியாபாரி இருப்பாங்க. விலை வச்சு தான் இந்த நெத்திலி கருவாடு வந்து என்ன மார்க்கெட்டில் என்ன ரேட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி விடுவோம். இப்போ எத்தனை மூடை இருக்குது? 6 மூடை, இது ஒன்று சேர்த்து 7 மூடை. இப்போ சாக்குக்கு ஒரு கிலோ 1.5 கிலோ கழிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் இப்படி கட்டி வச்சிட வேண்டியதான். இருக்காச்சா மண்ணெல்லாம் பரசி தான் நாங்கள் வந்து அடித்து சாக்கில் ஏற்றுவோம்.
காய மூடணுப்பா.
ஆமாம், பாய் போட்டு மூட வேண்டாம், அவ்வளோதான். மூடியை தூக்கி இப்படி வச்சா போதும். இந்த பாயை மட்டும் எடுத்து கொடுத்துருவாங்க. ரஜினி பாய்.
அவ்வளோதான், எல்லாத்தையும் சாய்ச்சி போட்டாங்களா. இப்படி தாங்க ரெடி ஆகும். ஒரு கருவாடு வந்து சாதாரணமாக உங்கள்கிட்ட வர்றது போகிறதில்ல. இவ்வளோ வேலைகள் இருக்குது. இந்த வெயிலில் கடந்து மாங்கு மாங்குன்னு வேலை பார்க்கணும் நெத்திலி கருவாடை பொறுத்தளவு. மற்ற கருவாடுலலாம் அந்தளவு வேலையே இருக்காது, ஈஸியாக முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம். மற்ற கருவாடெலாம் என்ன பண்ணுறோம், உப்பு வைக்க போகிறோம். மீனை கொண்டு வந்து அலசி உப்பு குடலை கிழித்து குடலை எடுத்துட்டு அதில் உப்பு அடித்து உப்பு பாடம் வச்சு 2 நாள் கழித்து நம்ம வெயில் எடுத்து காய வைக்க போகிறோம். அதுக்கப்புறம் போய் ஒதுங்கிடுவோம். ஆனால் இந்த நெத்திலி கருவாடை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வெயிலே கிடக்கணும், வெயிலே கடந்து சாகணும், அப்படி இருக்கும். ஏன்னா மீனை பிடிச்சி கடல்லே போய் மீனை பிடிச்சிட்டு வர்றோம், வெயிலே தான் கிடப்போம். கரைக்கு கொண்டு வந்து காய போடுறோம், அப்பவும் வெயிலில் தான் கிடப்போம். மறுபடியும் கிண்டி விடும்போதும் வெயிலில் தான் கிடக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் கூட்டும் போது வெயிலில் தான் கிடக்கணும். அதுக்கப்புறம் மீன் பிறக்கிறோம்ல, தனித்தனியாக, நெத்திலி தனியாக, இப்போ காரில் தனியாக, சாலை தனியாக பிறக்கிறோம்ல, அப்படி கலசல் தனியாக, நல்ல கருவாடு தனியாக பிறக்கும்போது அப்பவும் வெயிலில் தான் கிடக்கணும். மூடை பிடிச்சி வண்டியில் ஏற்றுற வரைக்கும் வெயிலில் கடந்தால் தான் இந்த கருவாடு வந்து உங்களுக்கு வந்து வந்து சேரும். இவ்வளோ வேலைகள் இருக்குது. இவ்வளோ வேலைகளும் வச்சு தான் அந்த நெத்திலி கருவாடு வந்து என்ன விலைக்கு போகுது அப்படிங்கிறத தீர்மானிப்பாங்க. நம்மள்ட்ட பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நம்ம போட்டில் வர்ற மீனை எடுத்து அப்படியே காயப்பட்டு நம்மளே சேல்ஸ் பண்ணுவோம். இது வந்து ஒவ்வொரு இடங்களா போகும்போது வந்து அந்த மார்க்கெட்டுக்கு ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி போகும். நான் என்ன பண்ணுறேன்னா கருவாடை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் இப்போ மொத்த வியாபாரம்லாம் இருக்காங்களே, அவங்க என்ன விலைக்கு எடுக்கிறாங்களோ அந்த விலையை தான் நான் வந்து உங்களுக்கு வந்து விற்றுட்ருக்கேன். சரிங்களா? இப்போ சாதாரணமாக என் கடைக்காரிலேருந்து எடுத்து நேராக கோயில்பட்டி கொண்டு போவாங்க. கோயில்பட்டியிலேருந்து அது பெரிய மார்க்கெட், அந்த மார்க்கெட்டில் கொண்டு போகிற ரேட்டை நான் விற்க மாட்டேன். என் கடைக்காரிலேருந்து என்னை மாதிரி ஒரு நாலஞ்சு வியாபாரி, நாலு சின்ன சின்ன பையன், பெரிய பெரிய வியாபாரி இருக்காங்க. அவங்க வந்து என் கடைக்காரில் என்ன விலைக்கு எடுக்கிறாங்க, ஒட்டுமொத்த போட்லேயும் ஒன்று போல் எடுப்பாங்க. ஒவ்வொரு வட்டக்காரங்களும் இருப்பாங்க, ஒன்று போல் எடுப்பாங்க. அதே மாதிரி இன்றைக்குள்ள ரேட் என்ன ரேட்டுன்னு பார்த்துட்டு சைஸை பார்த்துட்டு அந்த ரேட்டுக்கு உள்ள ரேட்டை தான் நான் அப்படியே உங்களுக்கு நான் விற்கிறேன். மற்றபடி வேறு எதுலேயுமே நான் வந்து விற்கலை. அதுவே எனக்கு வந்து லாபம் நல்லா கிடச்சிட்ருக்குங்க. முடிஞ்சளவு உங்களுக்கு நெத்திலி கருவாடு வேணும்டா கீழே தர வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடு தேடி நெத்திலி கருவாடு சூப்பரான நெத்திலி கருவாடு வருங்க. முடிஞ்சளவு நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் இந்த வீடியோ பார்த்து ஆர்டர் பண்ணால் அவ்வளோ சீக்கிரம் ஆர்டர் பண்ணுங்கள். ஏன்னா வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நெத்திலி கருவாடு காலி ஆயிரும். அதுக்கப்புறம் என்னோட நெத்திலி கருவாடு இல்லை அப்படின்னு நினச்சிடாதீங்க. அது போக இன்னொரு முக்கியமான விஷயம், ஒவ்வொரு நாளைக்கும் நெத்திலி மீன் வந்து மாறும். நான் இன்றைக்கி வந்து நெத்திலி சேர்ந்து 2 இன்ச்சு பிடிச்சிட்டு வருவேன், இல்லை 2.5 இன்ச்சு, இல்லை 3 இன்ச்சு இந்த சைஸில் பிடிச்சிட்டு வருவோம். அப்படி பிடிச்சிட்டு வரும்போது வந்து நெத்திலியோட சைஸு மாறும், கலர் மாறும். ஒரு இது ரொம்ப கருப்படிச்ச மாதிரி இருக்கும், ஒரு இது நார்மல் கருப்படிச்ச மாதிரி இருக்கும், ஒரு இது சில்வர் கோடு விழுந்த மாதிரி இருக்கும், ஒரு இது வெள்ளை அடித்த மாதிரி இருக்கும். அப்படி கலர் மாறிக்கிட்டே இருக்கும். ஏன்னா கடலில் வந்து எந்த மீன் வருது, எப்போ என்ன வருதுன்னு சொல்ல முடியாது. இப்போ நீங்கள் விவசாய பொறுத்தளவு பார்த்தாலே தெரியும், ஒவ்வொரு பருவநிலைக்கு ஏற்ற மாதிரி அதோட அந்த வளர்ச்சியெல்லாம் இருக்குன்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி தான் எங்களுக்கும் நெத்திலி கருவாடை பொறுத்தளவும். நாங்கள் ஒரு நல்ல கருவாடை கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு வேண்டாம் வாங்கி சப்போர்ட் பண்ணுங்கண்ணே. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய். ஆ.